கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 10ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதோ நான் அவர்கள் கண்டு உணரும்படி அவர்களுக்கு நெருக்கம் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபத்திரவம், போராட்டம் போன்றவை நம் வாழ்வில் நெருக்கத்தை உண்டாக்குகின்றன. சோர்வும் கூடவே உண்டாகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, பாடுகள் உபத்திரவங்கள் மூலமாகத்தான் கர்த்தருடைய பிரமாணங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. கர்த்தருடைய சித்தம் இன்னது என்பதை உணர்ந்து அதன் வழியே நடக்கிறவர்களுக்கு ஆறுதல் தருகிறவர்களாய் வாழ முடிகிறது. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.